Praise the Lord. இயேசுவின் நாமத்தினால் உங்களை யாவரும் வாழ்த்துகிறேன். இந்த நாளை கூட இந்த நிகழ்ச்சி மூலியமாக உங்களை சந்திக்க கற்றுக் கொடுத்த இந்த கிருபைக்காக நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆமென். ஒவ்வொரு நாளும் ஏசப்பா நம்மோடு அவர் பேசுகிறதுனால நான் விசுவாசிக்கிறேன், உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நீங்க பார்க்கிறீங்க என்று. ஆமென். இந்த நாளை கூட ஏசப்பா நம்மோட வேதத்திலிருந்து யோபின் புஸ்தகத்துல 37ஆம் அதிகாரத்துல 5ஆம் வசனம், Job chapter 37 verse 5, வேதம் சொல்லுகிறது, நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். ஆமென். வேதம் நமக்கு சொல்லுகிறது, ஏசப்பா நம்ம கிரகிக்க கூடாத, அதாவது நம்ம யோசிக்கவே முடியாது அந்த அளவுக்கான பெரிய காரியங்களை இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அவர் செய்கிறார். ஆமென். இந்த மாதம் தேவன் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தாருல்ல, நான் உங்கள் நடுவுல அற்புதங்களை செய்வேன் என்று. அவர் பெரிய அற்புதங்களை மாத்திரம் செய்வதா அவர் சொல்றாரு, நீங்க கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை ஏசப்பா உங்க வாழ்க்கையில அவர் செய்ய போகிறார். அப்படின்னா என்ன? அதாவது நம்ம யோசிக்கிறதுக்கு, அதாவது நம்ம வேண்டிக் கொள்வதற்கும் நம்ம நினைப்பதற்கும் அதிகமான காரியங்களை அவர் செய்து கொண்டு இருக்கிறார். ஆமென். கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், நம்ம கடந்து வந்த பாதைகளில நம்ம நினைச்சோமா நம்ம இப்படி வாழுவோம், கர்த்தர் நம்ம இப்படி நடத்துவாருன்னு. எத்தனையோ கடினமான பாதைகள், எத்தனையோ ஒரு சூழ்நிலையில நம்ம எப்படிப்பா நம்ம இருக்க போகுமோ அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்ம நினைப்பதுக்கும் நம்ம யோசிக்கிறது கூட முடியாது. ஆனா அந்த மாதிரியான பாதைகளில, அந்த மாதிரியான சூழ்நிலையில கர்த்தர் நம்மை நடத்தி வந்தாரே. ஆமென். அப்ப பாருங்க, ஏசப்பா நமக்கு வாக்குத்தத்தம் பண்றாரு, நீங்க யோசிக்கிறதுக்கு, அதாவது நீங்க கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை ஏசப்பா இன்னைக்கு உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். நீங்க நினைக்கலாம், இந்த காரியம் ஆகுமா, இது எப்படி முடியும், இது ஆகாது, அவ்வளவு சுலபமா இந்த காரியம் என்னுடைய கைக்கு கிடைக்காது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஏசப்பா சொல்றாரு, நீங்க யோசிக்கிறதுக்கு காட்டிலும் பெரிய காரியத்தை ஏசப்பா உங்களுக்கு செய்ய போகிறார். நீங்க நினைச்சுக்கலாம், ஒரு சின்ன ஒரு வீடு வாங்கினா போதும் தம்பி, ஆனா ஏசப்பா உங்களுக்கு ஒரு பெரிய வீடே வச்சிருப்பாரு. நீங்க நினைக்கலாம், நான் இது எனக்கு வர சம்பளத்துல நான் ஒரு சின்ன ஒரு ஸ்தானத்துல இருந்தா போதும் நினைக்கிறேன். ஆனா கர்த்தர் உங்களை சொல்றாரு, அவர் உங்கள் ஜாதிகள் மத்தியில உங்களை உயர்த்த வைப்பார். ஏன்னா மனுஷனுடைய யோசனை கொஞ்சம் தான் இருக்கும். ஆனா நம்ம ஆராதிக்கிற தேவன் சொல்றாரு, நான் நீ யோசிக்கிறதுக்கும் நீங்க கிரகிக்க கூடாதமான பெரிய காரியங்களை அவர் நம்ம வாழ்க்கையில செய்ய போகிறாரு. யோபுடைய வாழ்க்கையில நம்ம அதை தான் பார்க்கிறோம். யோபுக்கு எல்லா விதமான ஆஸ்திகள், சொந்த பந்தங்கள், சொத்துகள் பேரு புகழ் எல்லாமே இருந்துச்சு. ஆனா திடீர்னு ஒரு நாள் எல்லாமே அவனை விட்டு போனா கூட அவன் கர்த்தரை சார்ந்திருந்ததுனால பாருங்க, யோபுக்கு எதுவுமே கம்மி இருந்தில்ல, எல்லாமே இருந்துச்சு. வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள், சொத்து, அந்தஸ்து, புகழ் எல்லாமே இருந்தும் ஒரு நாள் எல்லாமே அவனை விட்டு போயிடுச்சு. ஆனா வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவன் முன் இருந்த பாக்கிலும் அவனை இரட்டித்தனியாக ஆசீர்வதித்தார். அதே போலத்தான் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கூட கர்த்தர் சொல்றாரு, நான் உங்களை ஆசீர்வதிக்க போகிறேன். நீங்க கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை நம்ம வாழ்க்கையில இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் ஆகுமா, அவங்களுக்கு பணம் இருக்குப்பா, அவங்க செய்வாங்க, அவங்களுக்கு எல்லாம் இது விதமா ரெக்கமெண்டேஷன் இருக்கு, அவங்க செய்வாங்க, ஆனா என் வாழ்க்கையில எனக்கு அந்த மாதிரியான எதுவுமே இல்லையே அப்படி நீங்க நினைக்கிறீங்களா? உங்க பட்சத்துல கர்த்தர் இருக்கிறாரு. அவர் சொல்றாரு, நான் நீ கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்ய போகிறாரு. ரொம்ப நாட்களா என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் திருமணம் செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனா முடியலன்னு நினைக்கிறீங்களா? கர்த்தர் சொல்றாரு, நீங்க கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை அவர் செய்ய போகிறாரு. இந்த ஆபீஸ்ல எனக்கு ஒரு வேலை கிடைச்சா போதும் நீங்க நினைக்கிறீங்களா? ஆனா அதே இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்த வைக்க போகிறார். ஏன்னா நம்ம ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமுள்ள தேவன். அவர் இன்னைக்கு உங்களை பார்த்து ப்ராமிஸ் பண்றாரு, நான் உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல, உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில, நீங்க செய்த வேலை ஸ்தலத்துல அவர் கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை அவர் செய்ய போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, இதோ இந்த நாள் ஆண்டவரே, இந்த காலை வேளை எங்களோடு நீங்க பேசின வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, அப்பா நீ சர்வ வல்லமுள்ள தேவன் ஆண்டவரே. எசப்பா, நாங்க நினைப்பதுக்கும் வேண்டிக் கொள்வதுக்கும் எசப்பா கிரகிக்க முடியாத பெரிய காரியங்கள் எங்க வாழ்க்கையில செய்கிற தேவனா இருக்கிறீங்க. இதோ இந்த நாளை கூட எந்த காரியத்துல ஆண்டவரே அப்பா அவங்க எசப்பா அற்புதத்துக்காக கேட்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில எசப்பா கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை செய்து உங்க நாமத்தை எசப்பா மகிமைப்படுத்த போதுக்காக ஸ்தோத்திரம். எங்கள் தேவன் அப்படி செய்ததுக்காக நன்றி. உங்க நாமம் மாற்று மைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.